Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு கொண்டக்கடலை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். பிளாக் சென்னான்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான். இதை நல்லா எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். வேக வச்சதுக்கப்புறமா குக்கரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மசாலா பண்ணுறதுக்கு எண்ணெய் கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, வெங்காயம் இதை நல்லா வதக்கி விடுங்க. கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மீடியம் சைஸ் ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இதில் குக்கரில் வேக வச்சுருக்கோம் இல்லையா சென்னா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் மிளகாத்தூள் காரத்துக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகாத்தூளையும் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. எல்லாம் சேர்ந்து மொத்தமாக வெந்து வரும் பார்த்திங்கன்னா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அந்த சென்னாவோட நல்லா வெந்து வரும்போது மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்கள் சப்பாத்தி கூடவும் சாப்பிட்லாம், இல்லை சைட் டிஷ்ஷாகவும் ரைஸுக்கோ இல்லை வெரைட்டி ரைஸ்க்கோ சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்த் இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, நான் நான்வெஜ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்பொழுதுமே சுண்டல் மாதிரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி என்னுடைய சேனலில் குக்கிங் வீடியோஸும் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் பார்த்திங்கன்னா கிழங்கா மீன், வெள்ளை கிழங்கான்னு சொல்லுவாங்கங்க. இதில் முள் ஒன்றும் பெருசாக இருக்காது. சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் குழம்பு பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும், வறுவலுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இதில் வந்து மாங்காயெல்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சதை என்னுடைய சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இல்லை நீங்கள் ஃப்ரை மாதிரி பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, அதோடு சேர்த்து கொஞ்சமாக கா கார்ன்ஃப்ளவர் இருக்கு இல்லையா, அது ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனில் வந்து நல்லா தடவி வச்சுட்டேன். அது ஒரு மூணு மணி நேரம் ஊறிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இது நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துட்டேன். நான்ஸ்டிக்கில் தான் போட்டிருந்தேன், நிறைய சேர்க்கல எண்ணெய், கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மீன் ஃப்ரை பண்ணிங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மீன் குழம்பு அதை விட சூப்பராக இருக்குங்க. மாங்காய்லாம் போட்டு வச்சிங்கன்னா அந்த மீன் குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். முதல் நாளை விட அடுத்த நாளைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பேர் வந்து வெள்ளைக்கிழங்கான்னு சொல்லுவாங்க. கிழங்கா மீன்லேயே ஒன்று பெருசு ஒன்று இருக்கும், இது குட்டியாக இருக்கும். இதில் முள் ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னொரு கிழங்கா பார்த்திங்கன்னா முள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கார்ன் எல்லா இடத்துலையும் கிடைக்கிதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு கார்னும். அதே மாதிரி இந்த கிழங்கும் பார்த்திங்கன்னா சீசனில் தானே இதெல்லாம் சாப்பிட முடியும். ரொம்ப நல்லா இருந்தது. மார்க்கெட் போகும்போது வாங்கிட்டு வந்தேன். சரி சும்மா அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது பசங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல கிழங்கு. இது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.